ஐயோ என்னன்னு தெரியலையே, லைட்டு வேறு எரியலையே. இப்போ எரிஞ்சிட்டு தான் இருந்தது, ஃபீஸ் அது போயிருச்சானுமோ என்னன்னு தெரியலையே. என்ன ஆமாட்டேங்குது. இதை பற்றி நம்மளுக்கும் தெரியாது. ஃபீஸ் தான் போயிருச்சாருங்க. சத்தியனுக்காக கூப்பிடுவோம். ஹலோ சத்யனா, எங்கள் வீட்டில் லைட்டில் எதுவுமே எரியலண்ணா, ஃபீஸ் போயிருச்சான்னு தெரியல. ஃபீஸ் கட்ட தெரியுமாண்ணா உனக்கு? சரிண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணா, எனக்கு ஹெல்ப் பண்ணா, சீக்கிரம் வாண்ணா. சத்யனா லைட்டில் இருந்துட்டு இருந்தோம், இப்போ எதுவுமே எரியலண்ணா, ஃபீஸ் நீ கட்டலண்ணா.
தம்பி நான்லாம் டிரான்ஸ்ஃபாரத்துலேயே கட்டுருவேன், வீட்டுக்கு கட்ட தெரியாதா? வா தம்பி.
சரிண்ணா வாண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் ஹெல்ப் பண்ணா.
தம்பி நான் மீட்டர் போட்டியில பாக்குறேன், நீ உள்ள போய் செக் பண்ணு லைட் எரியுதான்னு.
ஆ சரிண்ணா, சொல்லுங்கண்ணா.
தம்பி எரியுதா?
ஆஹா எரியலண்ணா.
என்னது அந்த வீட்டுல நூறுரூவா நோட்டு வச்சேன் எரிஞ்சது. சரி ஒரு நூத்தி இருபது ரூபா வச்சு பார்ப்போம். இப்ப தம்பி
அண்ணா எரியலண்ணா.
ஐநூறுரூவா வச்சு பார்ப்போமா? இப்ப தம்பி
அண்ணா எரியல. என்ன ரொம்ப நேரம் ஃபீஸ் கட்டுறாரு, லைட்டு எரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம். அண்ணா ஃபீஸ் கட்டிட்டீங்களா இல்லையாண்ணா? லைட்டே எரிய மாட்டேங்குதுண்ணா.
தம்பி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த பீஸை கட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் கரண்டே வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும்?
அப்போ நீ ஃபீஸ் கம்பியில் வந்து கம்பி கட்டல, பணத்தை காட்டிட்டு இருந்திருக்கிற. உன்னை எல்லாம் நம்பி கூட்டம் பாரு.
தம்பி இந்த மாதிரி பணத்தை கட்டி தான் தம்பி நான் கரண்டே எரிய வைப்பேன்.
என்னது பணத்தை கட்டி எரிய வைப்பியா?